தந்தை, மைந்தன், தூயாவியரின் திருப்பெயராலே ஆமென். வாழ்க்கையில் புதுமை வரும் நேரம், நல்ல வசந்தமாய் விளங்கும் லெந்து காலம். வாழ்க்கையில் புதுமை வரும் நேரம், நல்ல வசந்தமாய் விளங்கும் லெந்து காலம். பாவமாம் இலைகள் பழுத்துமே உதிரட்டும், பாவமாம் இலைகள் பழுத்துமே உதிரட்டும். தேவனின் அருளால் தீவினை அகலட்டும், தேவனின் அருளால் தீவினை அகலட்டும். வாழ்க்கையில் புதுமை வரும் நேரம், நல்ல வசந்தமாய் விளங்கும் லெந்து காலம். வாழ்க்கையில் புதுமை வரும் நேரம், நல்ல வசந்தமாய் விளங்கும் லெந்து காலம். எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பருமாகிய அன்பின் ஆண்டவரே, அடியனின் நாவின் சொற்களும் இந்த காலைதோறும் புதிது தியான வேளையில் உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்கும்படியாய் காத்திருக்கிற எங்கள் எல்லாருடைய இதயத்தின் நினைவுகள், தியானங்கள் ஆண்டவருக்கு முன்பதாய் பிரியமுடையதாய் விளங்குவதாக. ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலைதோறும் புதிது தியான வேளைக்கு பங்கு பெறும்படியாய் வந்திருக்கிறவங்கள் அத்தனை பேரையும் நேரலையில் இந்த செய்தியில பங்கேற்கிற அன்பு சகோதர சகோதரி யாவரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒரு ஆசீர்வாதத்தின் காலம், மீண்டும் ஒரு கிருபையின் காலம், மீண்டும் ஒரு வசந்த காலத்தை கர்த்தர் நமக்கு ஈவாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். தவ காலத்திற்குரிய தெய்வ பயத்தோடு பக்தி வினயத்தோடு தொடர்ந்து நாம் வழிபாட்டில பங்கு பெறலாம். இந்த ஆண்டில் ஆறு வாரங்களிலும் ஆறு விதமான தலைப்புகளில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து கேட்கப் போகிறோம். இந்த முதல் வாரத்தில் அத்திமரமும் செய்தியும், the fig tree and the message, அத்திமரமும் செய்தியும் என்ற செம்பொருளில நாம் தொடர் செய்தியை நாம் கேட்க போகிறோம். இது முதல் நாளாக இருப்பதனால் சில அறிமுகத்தோடு கூட நான் சொல்லிவிட்டு செய்திக்குள்ளே நான் தொடர்ந்து போக விரும்புகிறேன். பைபிள்ல ஏராளமான மரங்கள், மலர்கள், சிறு செடிகள் இவைகளை பற்றிய குறிப்புகள் எல்லாம் இருக்கும். அதிலே சிறப்புக்குரிய ஒரு மரம் அத்தி மரம். பைபிள்ல இந்த மரத்தை பற்றி ஏறத்தாழ நாற்பத்தி நான்கு இடங்களில அத்திமரத்தை பற்றி அல்லது அத்திமரம் சார்ந்த செய்திகளை திருமறையில நாம் வாசிக்கலாம். இது இந்த மரம் அத்திமரம் என்பது இஸ்ரவேல் தேசத்துல, பலஸ்தீன தேசத்துல பரவலாக எல்லாருடைய வீடுகளிலும் தோட்டங்களிலும் இருக்கின்ற ஒரு மர வகை. இதுல இரண்டு வகை இருக்கிறது. There are two kinds of fig trees. ஒன்றை நாம் அத்திமரம் என்று திருமறையில வாசிக்கின்றோம், இன்னொன்றை காட்டத்தி மரம் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதை சிக்கமோர் ட்ரீ என்று சொல்லி ஆங்கிலத்தில் நாம் சொல்லுவோம். இந்த அத்திமரம் இஸ்ரவேல் மக்களுடைய அனுதின வாழ்க்கையில மிக மிக முக்கியமான அவசியமான ஒரு மர வகை. ஏனென்றால் இந்த மரத்திலிருந்து கிடைக்கின்ற அத்திப்பழம் இஸ்ரவேல் மக்களுடைய உணவு பழக்கத்தில மிக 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 முக்கியமான ஒரு உணவு. அதை பழமாக உண்ணுவதுண்டு, அதை காய வைத்து வற்றலாக்கி அதையும் உண்ணுவதுண்டு. ஒரு காலத்தில் இந்திய தேசத்தில் நம்ம தமிழ்நாட்டில் அத்தி பழம் அல்லது அத்தி வற்றல் இவைகளெல்லாம் பரவலாக கிடைக்காது. ஆனால் இப்பொழுது எல்லா இடங்களிலும் நாம் தேவைப்பட்டால் அத்தி பழத்தை வாங்கலாம். அத்தி பழ அத்தி பழ அடையை வாங்கி நாம் சாப்பிடலாம். அடுத்தது, இந்த அத்திப்பழத்திற்கு இன்னொரு சிறப்பு உண்டு. இது உணவு மட்டுமல்ல, இது மருந்து. இது உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகின்றதால் இது இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமானதா இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? எசேக்கியா ராஜா சுகவீனம் அடைந்து மரண தருவாயில் இருக்கும் போது ஏசாயா சொல்லுகிறான், அத்திப்பழத்து அடையை எடுத்து அவனுடைய பிளவிலே பூசுங்கள், அது என்னாகும்? குணமாகும். கேன்சர் என்கிற ஒரு கொடிய நோய்க்கு அது மருந்தாக பயன்படுத்தப்பட்டது என்பதை திருமறையில நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த அத்தி மரம் ஏராளமான இலைகளை கொண்டிருக்கிற ஒரு மரம். அதனால இந்த அத்தி மரத்தினுடைய நிழல் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஒரு நம்முடைய தமிழகத்துல வெகு சிறப்பாக இந்த கோடைக்காலம் ஆரம்பிக்கும் போது அதிகமான நிழலை நாம் தேடுகிறோம். எங்க போனாலும் நிழலா ஒரு இடத்தை பார்த்து என்ன செய்யணும், நிக்கணும்னு சொல்லுவோம். அப்ப இங்கே நமக்கு அதிகமாக நிழல் தருகிற சில மர வகைகள் நமக்கு இருக்கிறது. அப்படி பலஸ்தீனா தேசத்துல அதிகமான குளிர்ச்சியை நிழலை கொடுக்கிற ஒரு மரம் இந்த அத்தி மரம். அது மட்டுமல்ல, இந்த அத்தி மரத்தை பற்றிய குறிப்புகள் ஆதியாகமத்திலிருந்தே துவங்குகிறது இல்லையா? ஆதாமும் ஏவாளும் கடவுளுடைய கட்டளைகளை மீறி அவர்கள் நிர்வாணிகளாய் இருக்கிறார்கள் என்று உணர்ந்த உடனே அத்தி மரத்தின் இலைகளை எடுத்து அதிலே ஒரு ஆடையை செய்து அதை அணிந்து கொண்டதாக நாம் ஆதியாகம புத்தகத்துல உலக படைப்பின் வரலாற்றில நாம் வாசிக்கிறோம். ஆக இப்படி திருமறையின் துவக்கத்திலிருந்து இந்த அத்திமரம், அத்திமரம் சார்ந்த சமூக வாழ்க்கை, அத்திமரம் சார்ந்த மருத்துவம், அத்திமரம் சார்ந்த இறையியல் வாழ்க்கை, இவைகள் எல்லாவற்றையும் திருமறை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த முதல் நான்கு நாட்களில அத்திமரமும் அது கொடுக்கின்ற செய்தியையும் நாம் கேட்க போகிறோம். முதல் நாளில் கற்றுக்கொள்ளுகிற செய்தி அத்திமரத்தின் மேலே, above the fig tree. அத்திமரமும் செய்தியும், அதுல முதல் செய்தி above the fig tree, அத்திமரத்தின் மேல. நம்ம எல்லாருக்கும் மிக மிக தெரிந்த ஒரு பகுதி தான் லூக்காவின் நற்செய்தி நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் முதல் பத்து வசனங்கள். அங்கே ஒரு மனிதனை குறித்து லூக்கா நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அந்த மனிதனுடைய பெயர் சகேயு. அறிமுகப்படுத்தும் போதே சொல்லுகிறார், அவர் ஆயக்காரனுக்கு தலைவனும் அப்புறம் குள்ளமான ஒரு மனிதனுமாய் இருக்கிற ஒரு மனிதனாக திருமறையில அவர் நமக்கு அடையாளப்படுத்துகிறார். மூன்றாவது அவரை பற்றி சொல்லுகிற செய்தி, அவர் ஐஸ்வர்யவான், அவன் செல்வம் நிறைந்த ஒரு மனிதன், உருவத்திலே குள்ளமானவர், அடுத்தது தொழிலிலே ஆயக்காரர்களுக்கு தலைவன், ஸ்டேட்டஸில அவர் பணக்காரனாய் இருக்கிறார். இப்படித்தான் இந்த சகேயு நமக்கு அறிமுகம் ஆகிறார். இப்ப எரிகோவின் வழியாய் ஆண்டவர் இயேசு வரப்போகிறார் என்ற ஒரு செவி வழி செய்தி சகேயுவுக்கு வருகிறது. எங்க ஊர் வழியா போகிறார். எங்க ஊர் வழியா இயேசு போகும்போது எனக்கு ஒரு வாய்ப்பு அந்த இயேசுவை பார்ப்பதற்கு. இதுல இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், இயேசுவினுடைய கடைசி பயணம் அதுதான். எரிகோவின் வழியாக எருசலேமை நோக்கி ஆண்டவர் போகிறார். அது அவருடைய ஊழியத்தின் பாதையில that was the last journey towards Jerusalem.
ஒருவேளை சகேயுவுக்கு அந்த உண்மை தெரியாது. ஆனால் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்பி ஆண்டவர் இயேசுவை பார்ப்பதற்காக ஆயத்தப்படுகிறார். அப்படி ஆயத்தப்படுகிற போது அவருக்கு இருந்த வெளிப்புற தடை என்ன, அதை சகேயு யோசிக்கிறார். Zacchaeus planned to overcome the external obstacles preventing him from seeing Jesus closely. இயேசு கிறிஸ்துவை மிக நெருக்கமாக பார்ப்பதற்கு இருக்கிற வெளிப்புற தடைகளை அவர் அறிந்து கொள்ளுகிறார். நான் சொல்றது புரியுதா? ஏசாமிய பக்கத்துல போய் நெருக்கமாய் பார்ப்பதற்கு சில தடைகள் இருக்கிறதை சகேயு அறிந்து கொள்ளுகிறார். முதல் தடை, அவர் உருவத்திலே குள்ளமானவர். இரண்டாவது, கூட்டத்துக்குள்ள இயேசுவை சுற்றிலும் நெருக்கமான ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்துக்குள்ளே நுழைந்து நுழைந்து போய் இயேசுவை பார்ப்பது என்பது கடினமான ஒன்று. மூன்றாவது, எல்லாரும் தன்னை விட உயரமா இருப்பதினால நிச்சயமாக அந்த இயேசுவை பார்க்கிற அந்த பார்வையை, the view, அதை அவர்கள் தடை செய்து விடுவார்கள். நான்காவதாக, சகேயுவுக்கு அந்த சமூகத்திலே நிறைய எதிரிகளை அவர் சம்பாதித்து வைத்திருக்கிறார். தெரிந்தோ தெரியாமலேயோ அவருக்கு யார் இருக்கிறார்? எதிரிகள் இருக்கிறார்கள். ஆகவே அந்த கூட்டத்துக்குள்ளே போகும்போது அவங்க என்ன செய்யலாம்? அவரை தடை செய்யலாம். ஆக இப்படி இயேசுவை நெருக்கமாய் போய் பார்ப்பதற்கு வெளிப்புற தடைகள் என்னென்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டார். அறிந்து கொண்டு அதை எப்படி மேற்கொள்வது, how to overcome the outward problems, வெளிப்புறத்திலே காணப்படுகிற பிரச்சனைகளை எப்படி தாண்டுவது, மேற்கொள்வது என்று யோசிக்கிறார். ஆகவே இயேசுசாமி அந்த எரிகோவின் சாலை வழியாய் வருவதற்கு முன்பதாகவே போய் என்ன செய்யலாம்? ஏறி மரத்து மேல ஏறி டாப் வியூ மேல உட்கார்ந்து என்ன செய்யலாம்? இயேசுவை பார்க்கலாம் என்று சகேயு யோசிக்கிறார். ஆனால் இயேசுவை பார்ப்பதற்கு, இயேசுவை நெருக்கமாய் சந்திப்பதற்கு தன் உள்ளத்திலே இருக்கிற பிரச்சனைகள் என்ன? What are the internal obstacles to see Jesus closely? இயேசுவை நெருக்கமாக போய் பார்ப்பதற்கு எனக்கு உள்ளே, என் வாழ்க்கைக்குள்ளே, என் இருதயத்திற்குள்ளே, என்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது, என்ன தடை இருக்கிறது என்பதை சகேயுவினாலே உணர முடியவில்லை. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை இருக்கிறது. வெளியில என்ன பிரச்சனை இருக்கு, அங்க என்ன பிரச்சனை, இங்க என்ன பிரச்சனை, இப்படித்தான் யோசிக்கிறோம்.
What is the problem within myself? எனக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்கு? இயேசுவோடு நான் நெருங்கி வருவதற்கு, இயேசுவோடு கூட நெருங்கி வாழ்வதற்கு எனக்குள்ளே காணப்படுகின்ற பிரச்சனைகள் என்ன, பாவங்கள் என்ன, குறைவுகள் என்ன? அவ சரியில்லை, இவன் சரியில்லை, அவர் சரியில்லை, இப்படி நிறைய விஷயங்களை நாம் சொல்லுகிறோம். ஆனால் what is the problem within me? எனக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்கிறது? எந்த பிரச்சனையினாலே நான் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறேன்? ஏன் என்னால் இருந்து வெளியில வர முடியல? இப்படி யோசிக்கிற மக்கள் மிக மிக குறைவாக காணப்படுகிறார்கள். சகேயுவும் அப்படிப்பட்ட ஒரு சாதாரண மனிதன் தான். என்னிடத்திலே என்ன குறைவு? இயேசுவை சந்திக்க கூடாதபடிக்கு என்னிடத்திலே என்ன குறைவு இருக்கிறது? இந்த எண்ணம் இல்லாமல் இயேசுவை சந்திப்பதற்காக அத்திமரத்தின் மேலே வாஞ்சையோடு ஆவலோடு அவர் காத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் நினையாத ஒன்று அங்கே நடக்கிறது. பைபிளை நம்ம வாசிக்கிறோம், கடவுள் நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறவர் இல்லையா? நிறைய நேரங்கள் நம்ம யோசிக்கிறோம், நான் மனசுல யோசிக்கிறது யாருக்கு தெரியும் என்று யோசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இருதயத்தின் நினைவுகள் ஆண்டவரால் என்ன செய்யப்படுகிறது? அறிந்து கொள்ளப்படுகிறது. இருதயத்தின் நினைவினாலே வாய் என்ன செய்யும்? பேசும் என்று இயேசு சொல்லுகிறார். நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை அவர் தூரத்திலிருந்தே அறிகிற கடவுள். ஆகவே சகேயு இயேசுவை காணத்தான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய இருதயத்தை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பது சகேயுவுக்கு தெரியவே இல்லை. இப்ப சகேயுவின் மனதுல தூரத்திலிருந்து இயேசுவை காண்பதற்கு மட்டும்தான் என்ன இருக்கு? விருப்பம் இருக்கு. The outward appearance of Jesus, இயேசுவினுடைய வெளிப்புற தோற்றம் எப்படி இருக்கும்? கருப்பா, செவப்பா, தாடி நீளமா இருக்குமா, முடி நீளமா இருக்குமா, அங்கி என்ன கலர்ல போட்டிருப்பாரு? அவருடைய வெளிப்புற தோற்றத்தை பார்ப்பதற்காக அவன் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் வெளிப்புற தோற்றத்தை பார்க்க காத்து கொண்டிருந்த சகேயுவை இயேசு அவன் அமர்ந்திருந்த அத்திமரத்தின் கீழே வந்து நின்று இயேசு என்ன செய்கிறார்? சகேயுவை பார்க்கிறார். சகேயுவை பார்த்ததோடு நிற்கல, பார்த்த இயேசு சகேயுவை பெயர் சொல்லி அழைக்கிறார். அடுத்து அடுத்து அவன் நினையாத காரியங்கள் என்ன செய்து நடந்து கொண்டே இருக்கிறது. அவன் நினைச்சு கூட பார்க்கல, அந்த அத்திமரத்துக்கு கீழே இயேசு வந்து நிற்பார். அந்த அத்திமரத்தின் கீழே இருந்து என்னை மேல் நோக்கி பார்ப்பார்.
தன்னை பெயர் சொல்லி அழைப்பார். That was never in his mind. அவனுடைய மனதில் அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் இல்லை. அழைத்த உடனே சகேயு வேகமாக கீழே இறங்கி வருகிறார். இறங்கி வந்த உடனே சகேயுவோடு கூட ஆண்டவர் என்ன செய்கிறார்? உரையாட ஆரம்பிக்கிறார். சகேயுவோடு கூட சகஜமாக உரையாட ஆரம்பிக்கிறார். இது அடுத்த ஒரு ஷாக். இப்ப உரையாட உரையாட சகேயுவின் உள்ளத்துல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கிறது. உரையாடியவர் இப்ப என்ன செய்கிறார்? சகேயுவோடு உடன் தங்க விரும்புகிறார். அடுத்த ஒரு ஷாக், நான் இன்றைக்கு உன் வீட்டுல என்ன செய்யணும்? தங்க வேண்டும். இந்த வார்த்தை கேட்ட உடனே சுத்தி இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, ஏயா இந்த மனுஷனுக்கு தங்குறதுக்கு வேற வீடு கிடைக்கலையா? வேற யார் வீட்லயோ போய் தங்கலாம்ல, இவன் பாவியான மனுஷனாச்சே, அநியாயமா எல்லார்கிட்டையும் வரிய வசூலிக்கிறவனாச்சே, இவன் வீட்லயா போய் தங்கணும்? என்ன இந்த ஆண்டவர் இப்படி ரொம்ப ஒரு மோசமான சிந்தனை உடையவராய் இருக்கிறாரே என்று சொல்லி எல்லாரும் பேசுவதை சகேயு கேட்கிறார். இந்த பேச்சு சகேயுவின் உள்ளத்தை உடைக்க ஆரம்பிக்கிறது. ஐயையோ, நான் எவ்வளவு மோசமான மனிதனாய் இருந்திருக்கிறேன். வெளிப்புற தடைகளை எல்லாம் தாண்டி இயேசுவை நெருக்கமாக பார்க்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி மரத்தின் மேலே அமர்ந்திருந்தேன். ஆனால் எனக்கு உள்ளத்திலே என் வாழ்க்கையில பல தடைகள் இருக்கிறது. இந்த அற்புத நாதரை, இந்த இரட்சகரை, இந்த மீட்பரை என் உள்ளத்திலே என் இல்லத்திலே ஏற்றுக்கொள்வதற்கு என்னிடத்திலே இன்னமும் பல குறைவுகள் இருக்கிறது, என்னிடத்துல இன்னமும் பல பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை இப்பொழுதுதான் சகேயு உணர ஆரம்பிக்கிறார். உரையாடின ஆண்டவர் உடன் தங்க விரும்பினார். உடன் தங்க வந்தவர் சகேயுவின் உள்ளத்தை என்ன செய்கிறார்? உடைக்க ஆரம்பிக்கிறார். இப்பொழுது சகேயுவின் உள்ளம் உடைந்தது. உடைந்த உள்ளத்தோடு கூட உன்னதமான ஆண்டவரை தன் வாழ்க்கையில தன் இல்லத்தில ஏற்றுக்கொள்வதற்கு தன்னை அர்ப்பணம் செய்கிறார். It was a gracious moment in the life of Zacchaeus. அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு கிடைத்த ஒரு கிருபையின் தருணம். So that he don't want to miss that wonderful opportunity. அந்த அற்புதமான தருணத்தை சகேயு விட்டு விடுவதற்கு என்ன இல்ல, ஆயத்தமா இல்ல. எவ்வளவு விலைக்கிரயம் கொடுத்தாவது என்ன செய்யணும், இந்த தருணத்தை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உடனே சொல்லுகிறான், நான் யாரிடத்திலாவது அதிகமாக பெற்றிருந்தால், அநியாயமாய் வாங்கியிருந்தால், அந்த வசனத்தை நீங்கள் வாசித்தால், ஆண்டவரே என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன். பாதி ஏழைகளுக்கு போயிடுச்சு, மீதி பெனால்டியா போயிடுச்சு. இப்ப சகேயு ஆயிட்டாரு, ஒன்றுமில்லாத ஒரு மனிதனை போல அவன் மாறி போகிறான். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சகேயு தன் வாழ்க்கையில பெற்றுக் கொள்ளுகிறான் இல்லையா? வசனம் சொல்லுகிறது எபேசியருக்கு எழுதிய கடிதத்துல, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் அவர் என்ன செய்கிறவர்? கிரியை செய்கிறவர். சகேயுடைய எண்ணம், இயேசு எப்படிப்பட்டவரோ, நான் குள்ளனாய் இருக்கிறேன், எல்லாரும் என்னை மறைத்து விடுவார்கள், கூட்டத்துக்குள்ளே ஓடி போய் நான் அவரை பார்க்க முடியாது, என் எதிராளிகள், என்னை வெறுக்கிறவர்கள் என்னை உள்ளே நுழைய விட மாட்டார்கள். இப்படி வெளிப்புற தடைகளை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த அந்த மனிதன், இயேசு எப்படிப்பட்டவரோ என்று காண விரும்பின மனிதன், இப்பொழுது ஆண்டவர் இயேசு வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கு மேலாக கிரியை செய்கிற வல்லமுள்ள தேவன் என்பதை தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவன் அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள ஆண்டவர் தருணத்தை கொடுக்கிறார். உரையாடினவர், உடன் வந்தவர், உடன் வாழ விரும்பும் போது இயேசு என் வாழ்க்கையில வருவதற்கு, இயேசுவின் கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு என்னிடத்திலே என்ன தடை இருக்கிறது என்பதை உணர்ந்த மாத்திரத்தில ஆண்டவரிடத்திலே திரும்புகிறான், அறிக்கை செய்கிறான். அறிக்கை செய்த மாத்திரத்தில ஆண்டவர் சொல்லுகிறார், பாவியான மனிதனாய் அடையாளப்படுத்தப்பட்ட சகேயுவை இப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இவரும் ஆபிரகாமின் திருமகனாய் இருக்கிறாரே. இதுவரையிலும் சகேயுவினுடைய அடையாளம் அவன் பாவியான மனிதன், அவன் ஐஸ்வர்யவான், அவன் குள்ளன். இப்பொழுது ஆண்டவர் ஒரு புதிய அடையாளத்தை சகேயுவுக்கு கொடுக்கிறார். இவனும் ஆபிரகாமின் மகனாக இருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் சகேயுவை ஆசீர்வதித்ததாய் திருமறை வசனம் முடிகிறது. அதை முடியும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், சகேயுவின் வழியாக மற்றவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார். சகேயுவுக்கு கிடைத்தது வாக்குத்தத்தம், மற்றவர்களுக்கு கிடைத்தது எச்சரிப்பின் செய்தி. ஆண்டவர் எதற்காக இந்த பூமியில வந்தார்? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இனி எல்லாரும் என்ன பாவியா பாக்குறீங்க, ஆனா இந்த பூமியில நான் வந்தது யாருக்காக? இழந்து போன இந்த சகேயுவை போல எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை என்னண்டையில ஏற்றுக்கொள்வதற்காகவே இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார் என்கின்ற ஒரு உன்னதமான செய்தியை, எச்சரிப்பின் செய்தியை, ரட்சிப்பின் செய்தியை எல்லாருக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க ஆவலாயிருந்த சகேயுவுக்கு சகேயு எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்பதை இந்த அத்திமரத்தின் நிகழ்வு கற்றுக் கொடுத்தது. இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க விரும்பினான். ஆனால் சகேயு எப்படிப்பட்டவனாய் இருந்தான் என்பதை இந்த நிகழ்ச்சி சகேயுவுக்கு உணர்த்தி அவன் வாழ்க்கையை மாற்றினது. இந்த தவக்காலம் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கிற காலம் அல்ல, நான் எப்படிப்பட்டவனாய் என் இயேசுவுக்கு முன்பே நிற்கிறேன். அத்திமரத்தின் மேலே நின்று கொண்டிருக்கும் போது சகேயுவின் எண்ணம் இயேசு எப்படிப்பட்டவரோ, வீட்டுக்கு போகும்போது நான் எப்படிப்பட்டவனாய் இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறேன். There should be a transformation happen in our Lenten days. Lent காலத்தில் என்னுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே திருச்சபை இந்த தவக்காலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆக அந்த ஊழியக்காரர் என்ன பிரசங்கம் பண்ண போகிறார், இந்த ஊழியக்காரர் என்ன பாட்டு பாட போகிறார், அவர் பிரசங்கம் நல்லா இருக்குமா, இவர் பிரசங்கம் நல்லா இருக்குமா என்பதையெல்லாம் விட்டுவிட்டு இயேசுவுக்கு முன்பாக நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன் என்று சிந்திக்க துவங்குகிற போது ரட்சிப்பின் மேன்மையை, அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளாய் கடந்து வர ஆண்டவர் நமக்கு அருள் புரியட்டும். நாளை தினத்துல மற்றும் ஒரு புதிய செய்தியோடு கூட நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். கர்த்தர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.